அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே நாம் ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறான் கடவுள், கடவுளுக்கு கண்ணே இல்லையா, மனசாட்சி இல்லையா, நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன், நான் யாருக்குமே துரோகம் பண்ணவே இல்லையே, பாவம் பண்ணவே இல்லை, எனக்கே இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறான், பாவம் பண்ணவங்க, துரோகம் பண்ணவங்க, கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுகிறவங்க, கெடுதல் நினைக்கிறவங்க, அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க வாழ்க்கையில், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கடவுள் கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கேள்வி உண்டு. அந்த கேள்விக்கான விடை என்பது நமக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேள்வி எனக்கும் இருந்தது, இன்றைக்கும் வந்து இருந்துட்டு தான் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. 2012 என்னோடய பாப்பா பிறந்த நேரத்தில் யாரெல்லாம் நம்பக்கூடாத வாழ்க்கையில் அவங்களெல்லாம் நம்பி ஏமாந்து நடு வீதியில் ஒரு குழந்தைய வச்சு நான் நின்றுட்டு இருந்த தருணம். அப்போ ஒன்றுமே ஓடலை. ஜாதகம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட் டைம் நான் அப்போ தான் வந்து பார்க்க போகிறேன். நான் என்னோடய வாழ்க்கைக்காக நான் பார்க்க போகிறேன். எனக்கு ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை கிடையாது, ஈடுபாடு கிடையாது, ஆன்மீக நம்பிக்கை கிடையாது. இறைபக்தி அப்படின்னா எனக்கு தெரியல அந்தளவுக்கு. அதில் நிறைய கேள்விகள்லாம் உண்டு, நிறைய சந்தேகங்கள்லாம் உண்டு. முழுமையான ஒரு ஆன்மீகவாதி, ஒரு இறைபக்தி அப்படின்றது என்கிட்ட கிடையாது. அப்போ அந்த தருணத்தில் வந்துட்டு ஐயப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சாமி அப்படின்ற ஒரு ஐயா, பெரிய ஐயா, அவங்களுக்கு ஒரு 70 வயசு இருக்குமா. அப்போ அவங்க வந்து ஒரு ஆட்டோக்காரங்க மூலமாக எனக்கு அறிமுகமானாங்க. எனக்கு 50 ரூபா அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விடயம் அந்த நேரத்தில். அப்போ நான் தச்சிட்டு இருந்தேன். நான் சிசேரியன் பண்ணியிருக்காங்க. அந்த கிட்டத்தட்ட ஒரு 45-50 நாளாக நான் மிஷினில், தையல் மிஷினில் உட்காந்துட்டேன். உட்காந்து நான் அந்த துணி தைச்சி கொடுத்து தான் என்னுடைய பிழைப்பை நான் பார்த்துட்டு இருந்தப்போ 50 ரூபா அதில் வர்ற வருமானத்தை எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு அந்த ஐயாட்ட கொண்டு கொடுத்து என்னோடய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னப்போ அவங்க வந்து ஃபஸ்ட்டு வார்த்தை சொன்னது, உன்னோட மனசை நீ தைரியப்படுத்திக்கோமா, தேத்திக்கோ, 7 வருட காலம் உனக்கு வந்து கேது தசை வந்து நடக்க போகுது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது, அதனால் உடம்புல உயிர் தவிர அது கூட சந்தேகம்தான். நான் ரொம்ப எல்லாத்தையும் வெளிப்படையாக நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நீ பயந்துடுவே, தூங்க மாட்டேன் நைட்டு, அதனால் அது தவிர எல்லாமே நீ இழந்துடுவ வாழ்க்கையில். நீ என்னென்ன சேர்த்து வச்சிருக்கோ இது வரைக்கும் பணம், காசு, பொருள், நகை எல்லாமே உன்னை விட்டு போயிடும், உன்னோட வாழ்க்கை உன்னை விட்டு போயிடும், உனக்கு வந்து அந்தரங்க வாழ்க்கை கிடையாது அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக என்னோட ஜாதகத்தை அப்படி புட்டு புட்டு வச்சுட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகக்காரன் இன்னைக்கு வரைக்கும் லைஃப்பில் நான் சந்திச்சதே கிடையாது. இப்போல்லாம் வந்து தொலைக்காட்சிகளெல்லாம் வந்து பேசுகிறாங்க இல்லையா, அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் நான் முக்கால்வாசி பழிக்கிறதே கிடையாது. அதாவது ஒரு விளம்பரம், அந்த விளம்பரத்துக்காக அவங்க பேசுகிறாங்க, அதே வந்து மக்கள் நம்பிட்டு அவங்ககிட்ட போய் ஜாதகம் பார்க்குறாங்க. பட்டு ரொம்ப அக்யூரேட்டாக வந்துட்டு நான் சொல்கிற வார்த்தை இதுதான், இது சிவனோட வாக்கு, இது கண்டிப்பாக பழிக்கும், ஜாதகம் ப்ளஸ் வந்து சிவனோட வாக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சொன்ன அந்த ஐயா இன்றைக்கி நான் நினச்சி பார்க்குறேன். அப்போ வந்து 2012 கிட்டத்தட்ட 7 வருட காலம் கேது தசை நடக்க போகுது. நான் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு அவர் யாரை சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை தான் கும்பிட சொன்னார்.
2022க்கு மேலே வந்துட்டு பெரிய பெருமாள் ஃபோட்டோ வாங்கி வீட்டில் மாட்டிடு, அதை தான் நீ வந்து லைஃப் லாங் கும்பிடணும். ஏன்னா நான் சனிக்கிழமை பிறந்திருக்கேன் நான் அப்படின்றதுனால என்னை பெருமாளை கும்பிட சொல்லியிருந்தார். மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் கேது தசை நடந்துட்டு இருக்கும் காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை நம்ம வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் வந்து மனிதனுடைய அந்த முகம் அமைப்பு இருக்கும். ஆனால் முக அமைப்பு இல்லாத, மனித முக அமைப்பு இல்லாத இரண்டே இரண்டு தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆஞ்சநேயர், இன்னொரு வந்து விநாயகர். விநாயகருக்கு யானை முகம் இருக்கும், ஆஞ்சநேயருக்கு வந்து குரங்கு முகம் இருக்கும். அப்படி என்ற பட்சத்தில் வந்து அப்போ ஆஞ்சநேயரை வந்து நீ கும்பிடணுமா, ஆஞ்சநேயருக்கு வந்து நீ வந்து வெத்தலை மாலை போடு, ஸ்ரீராம ஜெயம் உனக்கு எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ நீ அந்த அளவுக்கு நீ ஸ்ரீராம ஜெயம் சொல்லு. அது மாதிரி அருகம்புல்லை வச்சு விநாயகரை வந்து நீ வழிபடு. விநாயகரை நீ கும்பிட்டா மட்டும்தான், ஆஞ்சநேயரை வணங்கினா மட்டும்தான் இந்த கேது தசையிலேருந்து நீ வெளியில் வர முடியும். இதற்காக வந்துட்டு இப்போ நிறைய பரிகார ஸ்தலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து எங்கேயுமே போகவே சொல்லலை அந்த ஐயா. இந்த ரெண்டு தெய்வத்தையும் வந்து நீ வணங்கு. ஏன்னா எல்லா தெய்வங்களையும் வந்து கிரகங்கள் பிடித்தாலும் கூட இந்த விநாயகர், இந்த ஆஞ்சநேயரை வந்து எந்த கிரகங்களும் வந்து பிடிக்காது, பக்கத்திலே வர முடியாது. அதனால் இந்த ரெண்டு தெய்வத்தையும் லைஃப் லாங் நீ விடாத அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு வெத்தலை மாலை போட்டு அருகம்புல் வச்சேன். எல்லா கோவில்களுக்கும் நான் போனேன், நான் எல்லா தெய்வங்களையுமே நான் வணங்கினேன். ஆனால் குறிப்பாக இந்த ரெண்டு தெய்வத்தையும் வந்து நான் விடவே இல்லை. அந்த கேது திசையில் பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிர் கூட நம்ம உடம்புல இருக்காது. எனக்கு தெரிஞ்சு கேது திசையில் நிறைய பேர் இறந்துலாம் போயிருக்கிறாங்க. அப்போ அந்த திசையிலேருந்து நான் வெளியில் வந்து இன்றைக்கி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜாதகம் பார்த்தார்லே அந்த ஐயா, அவர் முக்கியமாக ஒரு காரணம் என்னோடய வாழ்க்கையில். அதற்கு அடுத்து வந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்த தெய்வங்கள், என்னோடய குலதெய்வம், என்னோடய அம்மா அப்பா, நான் சொன்னேன் இல்லையா முருகன், என்னுடைய இஷ்ட தெய்வம் வந்து முருகன், அதே மாதிரி பிள்ளையார், ஆஞ்சநேயர், இந்த மாதிரியான தெய்வங்கள் மட்டும்தான், அந்த தெய்வ சக்தி மட்டும்தான் என்னைக்கு வரைக்கும் என்னை வந்து வழிநடத்திட்டே வந்துட்டு இருக்குது. அப்போ அந்த 7 வருட காலம் என்பது அவர் சொன்னது முதல் வார்த்தையை வந்துட்டு, கும் இருட்டில் வந்து நீ இருப்பம்மான்னு, அந்த ரூமில் வந்து ஒரு 0 வாட்ஸ் பல்பு கூட அதில் இருக்காது, நீ அப்படி தான் இந்த 7 வருட காலம் உனக்கு இருக்கும். 7 வருட காலம் கழித்த பிறகு ஒரு 10 வாட்ஸு பல்பு எரிஞ்சால் எப்படி இருக்கும் அந்த கும் இருட்டு அறையில், அப்படி 10, 20, 30 இப்படி தான் வருமே தவிர ஒரே இரவில் 100 வாட்ஸ்லாம் உனக்கு வந்து வராது, வாழ்க்கையில் மாறாது. உன்னோட உழைப்பு உன்னை நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் மேலே கொண்டு வரும். ஒரு நிர்வாக திறமை உங்ககிட்ட இருக்குது, நீ நல்லா லைஃப்பில் வருவ. இந்த 7 வருட காலம் பிச்சைக்காரியை நீ ஆகிடுவ, மானம் போகும், மரியாதை போகும், ரோட்டுக்கு வந்துடுவ, கோர்ட்டு கேஸு இப்படிலாம் வந்து உனக்கு அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னாங்க. அது எல்லாமே அப்பட்டமாக 100 விழுக்காடு என் வாழ்க்கையில் நடந்தது. நீங்கள் நம்பவே முடியாது, அப்படி ஒரு ஜாதகார லைஃப்பில் பார்க்கவே முடியாது. நான் கிட்டத்தட்ட 7 வருட காலம் கேது தசை முடிகிற வரைக்குமே அந்த ஐயாரை தான் நான் ஜாதகம் பார்ப்பேன். ஆனால் முதல் முறை என்ன சொன்னாங்களோ அந்த ஐயா அதே தான் கடைசி வரைக்கும் சொன்னாங்க. என் ஜாதகத்தை கொண்டு போட்டுட்டு ஒவ்வொரு ரூபாவா எண்ணி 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 கொண்டு போவேன். 50 ரூபா கொண்டு போய் விற்பேன். ஒரு டைம் நான் வாங்கவே இல்லையம்மா, உன்னோட பாவப்பட்ட பணமா, ஏம்மா இந்த பாவத்தெல்லாம் நான் சம்பாதிக்கணுமா, நீ பாவப்பட்ட பொண்ணு, அந்த பணம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு திரும்பலாம் கொடுத்துருக்குறாங்க.
காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவேன். சிவனுடைய ஃபோட்டோல இருந்து பூவை எடுத்து என்கிட்ட கொடுப்பாங்க. அது நல்லா இருப்ப, நீ கவலைப்படாத, 2022க்கு மேலே உனக்கு சுக்கரதசை இருக்குது, கிட்டத்தட்ட உனக்கு 2062 வரைக்கும் சுக்கரதசை இருக்குது, நீ பெரிய ஆளாக வருவமா, ஒரு நிர்வாக திறமை உங்ககிட்ட இருக்குது, நீ வந்து ஒரு கம்பெனியை வந்து ரன் பண்ணுவ, இந்த கலைத்துறையில் பெரிய ஆளாக வருவ அப்படின்ட்டு அந்த ஐயா தான் வந்து எனக்கு சொன்னது. அதே மாதிரி குழந்தை வந்து 100 பவுன் நகை போட்டு உன் குழந்தைய கட்டி கொடுப்ப, நீ பட்ட கஷ்டமெல்லாம் உன் குழந்தை படாது, உன் குழந்தை வந்து வெளிநாட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னோடய லைஃபு, என்னோடய பாப்பா லைஃபு டோட்டலாக வந்துட்டு அக்கு வேறு ஆணி வேறாக அன்னைக்கே வந்து ஜாதகத்தை வச்சு சொன்னது மிகப்பெரிய ஒரு மிராக்கள் எனக்கு. இன்றைக்கி வந்து அந்த ஐயா என்ன சொன்னாங்களோ அது மட்டும்தாங்க என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. அதில் அப்பட்டமாக நடக்குது, ஒன்று கூட மாறவே இல்லை, ஒன்று கூட மாறவே இல்லை. அவங்க சொல்லுவாங்க, நீ எல்லாம் நல்லா வந்தப்பறம் என்னை நினைக்க கூட மாட்டம்மா, நீ மறந்துடுவேன், உன்னோட வேலை அந்த மாதிரி ஆகிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விடயங்களை நம்ம பகிர்ந்துக்கும் போது தான் அந்த ஐயா வந்து நான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு நம்முடைய வேலையும் போயிட்டு இருக்குது. அவர் சொன்னது அப்படியே நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த கேது தசை நடக்குது, ராகு தசை நடக்குது அப்படின்னா எந்த கோயிலுக்குமே நீங்கள் வந்து போகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னா போக வேண்டாம். ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, கண்டிப்பாக அவர் கைவிடவே மாட்டார். ஆஞ்சநேயர் அதே மாதிரி விநாயகரை கும்பிடுங்க. இந்த ரெண்டு தெய்வங்களும் வந்து உங்களை என்றைக்குமே வந்து விடாது, பக்கபலமாக இருக்கும். ஸோ கேது தசை நடந்தாலும் சரி, ராகு கேது இந்த மாதிரி இல்லை வேறு எந்த தசை நடந்தாலும் சரி, இந்த மாதிரியான தெய்வங்களை வந்து நீங்கள் வணங்குங்க. இறை பக்தி நிச்சயமாக நமக்கு வந்து லைஃப்பை வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு நல்ல வழியை கண்டிப்பாக காமிக்கும். அதே மாதிரி பைரவரை வந்து கும்பிடுங்க. பைரவர் வந்து நம்முடைய வாகனம்லாம் செல்லும் பொழுது அவர் வந்து நம்ம கூடவே இருப்பார். நம்மளோட ஆயுட்காலத்தை வந்து நீட்டித்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து பைரவருக்கு இருக்குது. இந்த மாதிரியான தெய்வங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வழிபட்டுட்டு இருக்கும் பொழுது நமக்கே கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பவரெல்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. என்னோடய வாழ்க்கையில் நடந்த நிறைய அதிசயங்கள்லாம் என்னோடய வாழ்க்கையில் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இறைபக்தி அதை விட்டுடாதீங்க, நீங்கள் நம்பிக்கை இழக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனை என்னைக்கே இருந்தாலும் சரி ஒரு நாள் நிச்சயமாக தீரும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.